வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். பூண்டி மாதா பேராலயத்தில் அன்னை மரியாளின் பிறப்பு பெருவிழா கொடியேற்றம் கோலாகலமாக துவங்கியது. தஞ்சாவூர் மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளி அருகே பூண்டி மாதா பேராலயம் இந்தியாவில் உள்ள கத்தோலிக்க கிறிஸ்துவ பசிலிக்காக்களில் ஒன்றாகும். இங்கு ஆண்டுதோறும் புனித அன்னை மரியாளின் பிறப்பு பெருவிழா ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் தேதி முதல் செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி வரை நடைபெறும். நிகழாண்டு விழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. முன்னதாக பூண்டி மாதா சொரூபம் சிறிய சப்பரத்தில் மல்லிகை மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு பக்தர்கள் இறை பாடல்களுடன் சுமந்து வந்தனர். மாதாவின் படம் வரையப்பட்ட வண்ணக் கொடியுடன் பக்தர்கள் முன் செல்ல, பேண்டு வாத்தியங்கள் முழங்க பங்கு தந்தையர்கள் ஊர்வலமாக வந்து பேராலயத்தின் முன்பாக உள்ள கொடிமரத்தை அடைந்தனர். கும்பகோணம் மறைமாவட்ட மேதகு ஆயர் ஆ. ஜீவானந்தம் கொடியை புனிதப்படுத்தி கொடிமரத்தில் ஏற்றி விழாவை தொடங்கி வைத்தார். வானவேடிக்கை மற்றும் அதிர்வேட்டுகள் முழங்கினர். பின்னர் திருப்பலி பூசை நடத்தி மறையுரையாற்றி அருளாசி வழங்கினார். இதில் மைக்கேல்பட்டி மறைமாவட்ட முதன்மை குரு எஸ். இன்னசென்ட், பூண்டி மாதா பேராலய அதிபரும் பங்கு தந்தையுமான பி. ஜே. சாம்சன், துணை அதிபர் ஜே. ரூபந்தோணி ராஜ், பூண்டி மாதா தியான மைய இயக்குனர் எஸ். ஆல்பர்ட் சேவியர், உதவி தந்தைகள் ஜான் கொர்நேலியூஸ் செபாஸ்டின், ஆன்மீக தந்தைகள் ஏ. அருளானந்தம், பி. ஜோசப், சுற்றுவட்ட பங்கு தந்தையர்கள் மற்றும் ஏராளமான பங்கு மக்கள் கலந்து கொண்டனர். முப்பத்தி ஒன்றாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை நலநாட்கள் திருப்பலி பூஜைகளை பல்வேறு பங்கு தந்தையர்கள் நடத்தி வருகின்றனர். செப்டம்பர் எட்டாம் தேதி மாலை ஆறு மணிக்கு சேலம் மறைமாவட்ட மேதகு ஆயர் ஏ. ராயப்பன் அன்னையின் பிறப்பு பெருவிழா திருப்பலி நிறைவேற்றி அருளாசி வழங்குகிறார். இரவு எட்டு மணிக்கு மல்லிகை மலர்களாலும் வண்ண விளக்குகளாலும் அலங்கரிக்கப்பட்ட பூண்டி மாதாவின் அலங்கார ஆடம்பர தேர்பவனி சேலம் மறைமாவட்ட மேதகு ஆயர் ஏ. ராயப்பன் புனிதப்படுத்தி துவக்கி வைக்கிறார். ஒன்பதாம் தேதி குருமார்கள் திருவிழா கூட்டு திருப்பலியை சேலம் மறைமாவட்ட மேதகு ஆயர் ஏ. ராயப்பன் தலைமையில் நிறைவேற்றுகின்றார். விழாவிற்கான ஏற்பாடுகளை பூண்டி மாதா பேராலய அதிபரும் துணை அதிபரும் செய்து வருகின்றனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக மாநில செய்தி பிரிவிலிருந்து மா. மதிவதனன்.
மரியே வாழ்க.
எல்லோருக்கும் பிடித்தமான நாள், நாம் ஒவ்வொருவரும் பிறந்த நாள். அதையே நாம் மகிழ்ச்சியோடு கொண்டாடுகிற நேரத்தில் விண்ணுக்கும் மண்ணுக்கும் தாயாகிய நமது பூண்டி தாயினுடைய பிறந்தநாள் விழாவை மிக சிறப்பாக கொண்டாட நாம் அனைவரும் குழுமியிருக்கிறோம். இதை ஒன்பது நாட்கள் விழாக்களாக நாம் கொண்டாடி கொண்டு இருக்கின்றோம். இந்த நாளில் அன்னையினுடைய அன்பையும் அரவணைப்பையும் பரிந்துரையையும் நாம் பெற்று நலமோடு வளமோடு வாழ்வதற்கு அந்த அன்னைக்கு நாம் கோடான கோடி நன்றி செலுத்துகின்றோம். அன்னைக்கு விழா எடுப்பது என்பது மிகுந்த மகிழ்ச்சி நம் அனைவருக்கும் கொடுக்கிறது. எவ்வளவுதான் அன்னையை புகழ்ந்தாலும் அது போதாது. இருந்தாலும் நம்முடைய அன்பும் நம்முடைய ஜெபங்களும் ஒருவருக்கொருவர் கிடைக்க அன்னை மரியாள் நம்மிடம் வேண்டுகிறார். ஆகவே அவரை வாழ்த்துகின்ற, அவரை போற்றுகின்ற நாம் அவருடைய வாழ்வில் நாம் பார்க்கின்ற நல்ல பண்புகளான ஆழ்ந்த இறை நம்பிக்கை, கடவுள் அன்பு, பிறர் அன்பு நம்மிலும் வளர நாம் முயற்சி எடுப்போம். இந்த அன்னையினுடைய பெருவிழா அவரை நம்பி வருகின்ற கோடானு கோடி மக்களுக்கும் நல்ல உடல் உள்ள சுகத்தையும் ஆன்ம நலனையும் பொருளாதார நலனையும் கேட்கின்ற எல்லா வரங்களையும் தந்து தொடர்ந்து மக்களை காக்க வேண்டும் என்று அவரிடம் ஜெபிக்கின்றோம். அன்னையினுடைய புகழ் வளர்க, பூண்டித்தாயினுடைய பெருமை என்றும் வளர்க. நன்றி.